திமுக வந்து ஒரு 20 இடத்துல தோத்து போயிடும் அப்படின்னு சொல்றதுல வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சொல்லிக்கிங்க. ஆனா அதிமுகவை விட பாஜக வந்து 16 இடங்கள்ல அதிகமான ஓட்டு வாங்கும்னு சொல்லும்போது உண்மையிலே இதை பார்க்கிற பாஜக காரங்க, அதிமுக காரங்க, தமிழ்நாட்டுல வந்து அரசியலே இல்லை, பாஜக காரங்க, திமுக காரங்க எல்லாருமே ஒரு மாதிரி சிரிப்பாங்க.
பாஜக காரங்க Modi ஆதரவலை, Modi எதிர்ப்பலை, இந்த ரெண்டு வார்த்தைகளையுமே கழட்டி வச்சுட்டு
Modi ன்ற பேரையே ஈக்குவேஷன்ல இருந்து நவுத்தி வச்சுட்டு முதன் முறையாக பாஜகன்னு வந்திருக்காங்க.
நகர்த்தி வச்சுட்டு ஒரு
இல்ல
பங்குச்சந்தையினுடைய மாற்றங்களுக்காக ஒரு Exitpoll இப்படியாக திரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க ஒரு லாஜிக் எடுத்து வச்சீங்கன்னா, what about post Thursday, post Wednesday?
இல்ல நான் வைக்கல. இல்ல என்னன்னா நீங்க சொன்னதான் வர இந்த 2 நாளுக்கான சலசலப்புகள் எதுவும் இருக்கக்கூடாது, மார்க்கெட்ல ஒரு பிளட் பாத் இருக்கக்கூடாதுன்ட்டு இது வந்து முன்வைக்கப்பட்டிருக்குன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. நான் சொல்ல, வேற யாரோ சொல்கிறார்கள் அப்படி வச்சுக்கோங்க. இப்போ இந்த டேட்டா வந்து ஒரு மாதிரி ஒரு ஹைப்ல கொடுக்கப்பட்ட ஒரு டேட்டாவா இல்ல ப்ராப்பர்லி கால்குலேட்டட் மிஸ்இன்ஃபர்மேஷன் நினைக்கிறீங்களா?
ப்ராப்பர்லி டிசைன்டு மிஸ்இன்ஃபர்மேஷன் நான் நினைக்கிறேன். It's not even it's calculated. நான் கால்குலேட்டர்னா கூட ஒரு லாஜிக் வேணும் உங்களுக்கு.
ஏங்க இப்படி சொல்றீங்க, ஒருவேளை அசியூமிங் இதே ரிசல்ட் வந்து அப்படியே ரெப்ளிகேட் ஆகி கரெக்டா வருதுன்னா அப்போ உங்களோட ஸ்டாண்ட் பாயிண்ட் என்னவா இருக்கும்? தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்கும்பொழுது எந்த விதமான சலனத்தையும் ஏற்படுத்தாத பாஜக நவீன் பட்நாயக்கை தாக்குவதற்காக வி.கே. பாண்டியன் அவரை வந்து தமிழரின் சொல்லியே இழிவுபடுத்துறது, வி.கே. பாண்டியன் இழிவுபடுத்தல, தமிழரே அவர், தமிழரே அவர் என்ற ஒரு இழிவான சொல்லாக இது பண்றது, தயிர் சாதத்தை வாழையில ஊத்தி சாப்பிட்றாரு, அவங்களுடைய ரெகுலர் உணவு உத்தப்பா களியா ஏதோ ஒண்ணு அதை வந்து இவர் தோசையாக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரமா ஒருத்தவங்களோட கல்ச்சரலாகவும் ஸ்டேட் அட்டானமியும் அடிச்ச பாஜகவுடைய இந்த வீரியத்தை வந்து தாங்கக்கூடிய திண்மை வந்து யாருக்கும் இல்லையா?
பெரும்பான்மை பெறாமல் தேர்தலுக்கு பிறகு ஒரு குதிரை பேரத்தில் பாஜக ஈடுபடும் பட்சத்தில் அந்த ஆட்சி நீண்ட நாள் நீடிப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஒருவேளை Congress இப்படி ஒரு குதிரை பேரத்தில் ஈடுபட்டு பாஜக அல்லாத Congress தலைமையிலான ஒரு ஆட்சி அமைஞ்சால் 5 ஆண்டுகள் அந்த ஆட்சி முழுமையாக நடக்கும் எனக்கு மாறுபட்ட கருத்து. Exitpoll என்ன சொல்கிறது? இதுவரை 7 கட்டங்களாக நடந்த தேர்தலில் ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்கும்போது வாக்கு கணிப்பு வாக்களிச்சுட்டு வந்தவங்க கிட்ட தரவுகளை வாங்கி அந்த தரவுகளை ப்ராசஸ் பண்ணி வாக்கு கணிப்பு முடிவுகள்னு எக்ஸிட் போல்ஸை தேசிய ஊடகங்களும் சில மாநில ஊடகங்களும் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வாரம் நியூஸ் ஆஃப் the வீக்ல பேச இருக்கிறோம். வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் சார்.
358ல இருந்து 385 நீங்க நாம சொல்லிக்கிட்டு இருந்த நம்பர்களுக்கும் எக்ஸிட் போல்ல வந்திருக்கிற நம்பருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாம இருக்கு.
ம் ம்
எப்படி பாக்குறீங்க?
குறைவா போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் பாஜகவுக்கு.
400 சொன்னாங்க.
400 சொன்னாங்க, 400க்கு ஏன் குறைச்சாங்கன்னு எனக்கு என்னன்னா ஒரு 500, 600, 700, 800 போட்டு முடிச்சிடலாமே அப்படின்ற கேள்விதான் வருது. அதுலேயும் குறிப்பா ஒரு 3 நிறுவனங்கள் வந்து பாஜகவுக்கும் ஒரே நம்பரு, Congress க்கும் ஒரே நம்பர், இதர கட்சிகளுக்கும் ஒரே நம்பர். அது எப்படி மூணுமே ஒன்னா வரும்னு வந்து தெரியல. இதுலேருந்து புலகாங்கிதம் அடைஞ்சு ஒரு குரூப் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இதுல வந்து என்னன்னா, எக்ஸிட் போலை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லி கியூரேட் பண்ணிட்டு ரொம்ப கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அந்த டைம்ல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. எனக்கு இதில் வந்து அத்தன்டிசிட்டி வந்து இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியவே இல்லை. காரணம், ரொம்ப யதார்த்தமாக ஸ்டார்ட் பண்ணுறதுனா எனக்கு ஃபர்ஸ்ட் காலியான பாயிண்ட் வந்து தமிழ்நாடு. எனக்கான மார்க்கர் வந்து தமிழ்நாடுன்னு நான் நினைக்கிறேன். திமுக வந்து ஒரு 20 இடத்துல தோத்து போயிடும் அப்படின்னு சொல்றதுல வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சொல்லிக்கங்க. ஆனா அதிமுகவை விட பாஜக வந்து 16 இடங்கள்ல அதிகமான ஓட்டு வாங்கும்னு சொல்லும்பொழுது உண்மையிலே இதை பார்க்குற பாஜக காரங்க, அதிமுக காரங்க, தமிழ்நாட்டுல வந்து அரசியலே இல்லை, பாஜக காரங்க திமுக காரங்க எல்லாருமே ஒரு மாதிரி சிரிப்பாங்க.
பாஜக காரங்க.
இது எப்படி இது வந்து சாத்தியம், அது எப்படி வந்து அது ஏற்றுக்கொள்ள முடியும்னு வந்து எனக்கு தெரியவே இல்லை. ஒரு மாதிரி இப்போ பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருக்கிறார்கள். அவங்க கூட்டணியில் இருக்கும் பொழுது இதெல்லாம் வருதுன்னா அதுல சொல்றதுல வந்து ஒரு பாயிண்ட் இருக்கு. சம்பந்தமே இல்லாமல் 16 இடங்களில் பாஜக வந்து அதிமுகவை வீழ்த்தும் அப்படின்றத வந்து எப்படி எடுத்து 1000 2000 3000 அப்படின்ட்டு அந்த கடைசியா என்ன சொல்லுவாங்களோ அந்த மனநிலை தான் இப்ப நான் நினைக்கிறேன்.
நான் சில ஆங்கில ஊடகங்கள்ல மூத்த பத்திரிகையாளர்கள் சில பேருடைய பேச்சை கேட்ட வரைக்கும் ஒரு புது விஷயம் முதல் முறையா நான் இந்த முறை எலெக்ஷனுடைய எக்ஸிட் போல்ல தான் பாக்குறேன். என்னன்னா 2014 எக்ஸிட் போல்ல வந்து ஒரு ஊழல் ஆட்சி, Congress ஆட்சி, அது நமக்கு வேண்டாம், ஊழலை மீட்க நமக்கு ஒரு தேவதூதன் வேணும்னு ஒரு நரேஷன் இருந்தது. பிரதமர் வேட்பாளர் குஜராத் மாடல் ஜெயிச்சிருச்சு அவர்.
2G பெரிய பிரச்சனையா இருக்கு.
இந்த காரணங்கள்னால அந்த நம்பர் ஒரு ஜஸ்டிஃபைபிள் செய்யப்பட்டது. 2019 புல்வாமா தாக்குதல், எனக்கு 5 வருஷம் பத்தாது, இன்னொரு 5 ஆண்டுகள் கொடுங்கிற
இவங்க பண்ண பிரச்சனைகளை சரி செய்யவே உங்களுக்கு 5 வருஷம் போதல.
இந்த 10 ஆண்டுகள்ல அதை சரி பண்ணிக்கலாம். இந்த முறை பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்கள்ல பாஜக கூட்டணிக்கு அதிகமான சீட்டுகளை கொடுத்துக்கிட்டே வரும்போது ஒவ்வொரு பத்திரிகையாளரும் என்ன சொல்றாங்கன்னா, பீகார்ல பாஜக கூட்டணி ஆட்சி மக்களுக்கு நல்லது பண்ணிருக்காங்க, ஜார்க்கண்ட்ல சத்தீஸ்கர்ல பாஜக கூட்டணி அரசு, பாஜக அரசு நல்லது பண்ண, அதாவது கிட்டத்தட்ட Modi பண்ண நல்லதுக்கு பதிலா பாஜக ஆளும் மாநிலங்களில் அந்தந்த ஆளுங்கட்சிகள் மத்திய அரசின் திட்டங்களை நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
பாஜக
அதனால இது ஆளுங்கட்சியை கிட்டத்தட்ட Modi ஃபேக்டர் தான் இந்த 385க்கு காரணம்னு எந்த பத்திரிகையாளருமே சொல்லாத ஒரு Exitpoll இந்த Exitpoll புள்ளிக்கு வந்து நகர்ந்திருக்கு. ஒரு Modi இருந்திருக்கு, நமக்கு தான் அது தெரியல அப்படின்னா அவங்க சொல்லணும். Modi ஆதரவலை, Modi எதிர்ப்பலை, இந்த ரெண்டு வார்த்தைகளையுமே கழட்டி வச்சுட்டு
Modi ன்ற பேரையே ஈக்குவேஷன்ல இருந்து நவுத்தி வச்சுட்டு முதன் முறையாக பாஜகன்னு வந்திருக்காங்க.
நகர்த்தி வச்சுட்டு ஒரு இன்னும் சொல்ல போனா டைம்ஸ் நவோட கருத்து கணிப்பு சொல்ல வர்றதை பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியே 290ல இருந்து 320ங்கிறாங்க. அப்கோர்ஸ் அப்ப நம்ம சொன்ன மாதிரியான பாஜக 256ல வந்து நிக்குது. ரொம்ப முக்கியமான ஒண்ணு நான் பாக்குறது உங்களுக்கு தமிழ்நாடு மாதிரி கர்நாடகா. கர்நாடகா ஒரு பெரிய எழுச்சி இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல சரிபாதி 50-50 கூட டிவிஷன் ஆகல. 28ல 22 பாஜக அடையும்னா எந்த அரசியல் நிகழ்தகவுலையும் எந்த அரசியல் வழிபோக்குலையும் ஜஸ்டிஃபை பண்ண முடியாத ஒரு நம்பர் ஸ்கிரீன்ல அடிச்சிட்டாங்க.
ஆனா நெல்சன் கரெக்ட் சார், ஆனா ஒரு சந்தேகம் என்ன எழுதுனா, அந்த பிரஜ்வால் ரேவண்ணா கேஸ் வந்து பெருசாக பேசப்பட்டது.
No, I don't want to interfere in the Revanna case.
இல்ல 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 அதுதான் உங்களோட லைனுக்கு தான் வரேன்.
நான் ரேவண்ணா கேஸே தள்ளி வச்சிருக்கேன்.
பிரஜ்வால் ரேவண்ணா கேஸ்லயுமே பாத்தீங்கன்னா ஒரு முதற்கட்ட போலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆகுது.
எஸ்,
பிரஜ்வால் ரேவண்ணா போட்டி போட்ட தொகுதியிலுமே எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. ஆனா அதற்கு முன்னாடியுமே கூட பாஜகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்கு, ஒரு எட்ஜ் இருக்குன்றதை வந்து அப்பலேன்னு சொல்லிட்டு தானே இருந்தாங்க. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு, பாஜக வந்து அங்க அதுல பாதாளத்தில் வீழ போகிறதுன்ற மாதிரி முன் இந்த எக்ஸிட் போல்ஸ்னு ஒன்று வர்றதுக்கு முன்னாடியான அந்த ஒரு வேவ் எதுவும் இருந்த மாதிரியே தெரியலையே, அந்த ஆம்பியன்ஸ் இருந்தது இல்லையே. பாஜக ஜெயிக்க போறாங்க அப்படின்ற டோன் தானே இருந்தது.
எனக்கு இதுல ஒரு பாயிண்ட் நான் பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த Exitpoll யாருக்காக அப்படின்னு ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேன். யாராவது ஒருத்தர் இந்த எக்ஸிட் போலை பார்த்து பயனடையணும்னா எதிர்கட்சிகளோட கூட்டணியோ மாநில கட்சிகளோ ஆட்சி அமைக்க போறதில்ல. எதிர்கட்சிகள் கூட்டணி அவங்க ஒரு அசம்ஷன்ல இருப்பாங்க. இந்த நம்பர்ஸ் யாரோ ஒருத்தருக்கு மெசேஜ் சொல்லணும்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, ஜூன் 4ஆம் தேதி ஒருவேளை தொங்கு பாராளுமன்றம் அமைய போகுது அப்படின்னா நீங்க முன்கூட்டியே தலைவர்கள்ட்ட பேசுறது ஒரு ரகம். எதிர்கட்சி எம்பிக்கள் ரெண்டு கூட்டணியிலும் இல்லாத வேட்பாளர்கள் இவங்களுக்கு ஒரு ப்ரொஜெக்ஷன் கார்டு என்னன்னா, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, பாஜக தான் வரப்போகுது.
மதில் மேல் பூனைகள் ஜெயிக்கிற கட்சி.
வருகிற போது ஒரு ஜூன் 4ஆம் தேதி காலையில 11 மணிக்கு வெற்றிக்கு முன்பாகவே பிரதமர் வாழ்த்து சொல்ற மாதிரி இந்த வேட்பாளர்களுக்கு போன் போறதுக்கான ஒரு மைண்ட் செட்டை வேட்பாளர்களுக்கு ரெடி பண்றாங்களோ.
இன்னொரு ஒரு செட் என்ன சொல்றாங்கன்னா, இதே லைன்ல மண்டே வந்து ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஒரு மாதிரி மோசமா போயிடக்கூடாதுன்றதுக்காக நம்பிக்கை ஊட்டும் வண்ணம் இந்த மாதிரியான எக்ஸிட் போல்ஸ்லாம் வந்து பாஜக சாதகமா விட்டுருக்காங்கன்னு இன்னொரு தரப்பும் வந்து சொல்றாங்க.
2 நாள் காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் ஜூன் 4ஆம் தேதி அப்புறம் என்ன பண்ணுவீங்க? மார்க்கெட்டு 2 நாள் காப்பாத்திடலாம், ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் ரிசல்ட் மாறுனுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
மாறும் நம்புறீங்களா? இல்ல ஹானஸ்ட் கொஸ்டின், இப்ப மாறும் நம்புறீங்களா?
இல்ல இல்ல, இந்த ரெண்டு பங்குச்சந்தையினுடைய மாற்றங்களுக்காக ஒரு Exitpoll இப்படியாக திரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க ஒரு லாஜிக் எடுத்து வச்சீங்கன்னா, what about post Thursday, post Wednesday?
இல்ல நான் வைக்கல. இல்ல என்னன்னா நீங்க சொன்னதான் வர, இந்த 2 நாளுக்கான சலசலப்புகள் எதுவும் இருக்கக்கூடாது, மார்க்கெட்ல ஒரு பிளட் பாத் இருக்கக்கூடாதுன்ட்டு இது வந்து முன்வைக்கப்பட்டிருக்குன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. நான் சொல்ல, வேற யாரோ சொல்கிறார்கள் அப்படி வச்சுக்கோங்க. இன்னொரு வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி ஜெயிக்கிற கட்சி இதுதான், ஹங் தான் வரப்போனா ஹங் வரப்போகுதுன்னு சொல்றதுல வந்து என்ன ஒரு கஷ்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியல. அதுதான் இருக்கு. தப்பானா என்ன என்ன இப்போ எக்ஸிட்
இல்ல, ஹங் நீங்க நல்லா கவனிங்க, ஒரு 10 ஆண்டுகள் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கிற போது ஹங்கு வருதுங்கிறது கிட்டத்தட்ட நீங்க ஒரு
கிட்ட மைனாரிட்டி திமுக அரசுன்னு
குவாலிஃபையருக்கு முன்னாடி நீங்க 2020ல வந்து 270 கூட அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபைனல்ல 180ங்கிறது கிட்டத்தட்ட அது ஒரு 250க்கு சமம். நீங்க எக்ஸிட் போல்ல பாஜக Congress ஹங்குன்னு அறிவிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா பாஜகவில் இருக்கிற எம்பிக்களும் எதிர்கட்சிகள் இருக்கிற எம்பிக்களும் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க.
ஆமா,
இட்ஸ் நான் BJP கவர்மெண்ட் அப்படின்னு. இந்த mind set either non Modi government or non BJP government, இந்த மைண்ட் செட்டை எதிர்கட்சிகளுக்கோ எதிர்கட்சி வேட்பாளர்களுக்கோ பங்கு சந்தைக்கோ ஊடகங்களுக்கோ எந்த வகையிலும் பிசிறு இல்லாம கொடுத்துடணும்னு எடுக்கப்பட்ட ஒரு எழுதப்பட்ட ஒரு வாக்குக்கணிப்பு நான் நம்புறேன், ஆணித்தரமா நம்புறேன்.
நான் Modi கவர்மெண்டா நான் BJP கவர்மெண்டா ஒரு சமிக்ஞை. ஆணித்தரமா நம்புறீங்க.
ஜூன் 4 இல்ல நமக்கு ஒரு நீங்க உத்தரப்பிரதேசத்துல ஒரு நம்பர் வருது அப்படிங்கும் போது அட்லீஸ்ட் அவங்களுக்காக ஒரு கார்டு இருக்கு. ஆமா, நாங்க ராமர் கோயில் கட்டியிருக்கோம்.
அதை பத்தி பேச்சே இல்லை இந்த வாட்டி.
போன வாட்டி இல்ல நான் என்ன சொல்றேன், 80 தொகுதியில போன வாட்டி 62 வாங்கிருக்காங்க.
ராமர் கோயில் பத்தி பேச்சே இல்லை.
நீங்க ராமர் கோயிலை கட்டாம 62 வாங்கிருக்கீங்க, ராமர் கோயிலை கட்டிட்டீங்க. இந்த மாதிரி 72 வாங்குறீங்கன்னா அந்த 72க்கு ராமர் கோயிலுங்கிறது ஒரு குறைஞ்சபட்சமா ஒரு கார்டு வந்து இந்த மாதிரியான எந்த வாய்ப்பையும் இல்லாம.
ஒரு கார்டு இருக்கு, அட்லீஸ்ட் இதை பண்ணோம், இது வந்தது அப்படின்னு சொல்றது.
இன்னொன்னு Congress இனுடைய ஒரு பெரிய எழுச்சிக்கும் Rahul Gandhi யினுடைய 2 யாத்திரைக்கும் ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் கால்குலேஷன்ல மாநில கட்சிகளை அவங்க ஒருங்கிணைக்கிறதையும் பார்க்கிற போது இவங்க ஆட்சி அமைக்கவே முடியாமல் போனா கூட இந்த வாக்கு கணிப்பு எதிர்கட்சிகளுக்கு கொடுத்திருக்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட நெக்லிஜிபிள். இது நீங்க பார்த்தாலும் ஒண்ணுதான், பார்க்காம இருக்கணுங்கிற மாதிரியான.
இல்ல, இதை முன்கூட்டியே அனுமானிச்சுதான் கார்கே வந்து நாங்க வந்து எக்ஸிட் போல்ஸ் விவாதத்துல வந்து பங்கேற்க மாட்டோம், நாளாம் தேதி ரிசல்ட் வரட்டும், ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாங்க வந்து எதனால உட்காந்து பேசுறோம்ன்றத சொல்லியிருப்பாரா?
டெல்லியில ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, எதிர்கட்சிகள் வந்து எக்ஸிட் போலோட கருத்து கணிப்பை பார்த்திருக்காங்க.
என்ன காரணமா இருக்கும் இது?
அவங்க கேட்டாங்களாம், நாங்க பார்த்த இந்த கருத்து கணிப்பை தான் நாம Exitpoll ரிசல்ட்ல பார்க்க போறோமான்னு கேட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரிஜினல் கருத்து கணிப்புகளுக்கு பதிலாக இந்த கருத்து கணிப்புகள் திரிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கால் வந்து எதிர்கட்சிகள் கூட்டணிக்கு முன்னாடியே வந்துருச்சுங்கிறது கார்கேவோடது ஒரு பெரிய உதாரணம்.
அனுமானம். ஓகே ஓகே. இன்னொரு ஒரு கேள்வியும் எழுது. இப்போ மத்திய பிரதேசம் எடுத்துக்கோங்க, சிந்தியாவுடைய வெளியேற்றத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான Congress க்கான லீடர் அப்படின்னு சொல்லி அங்க வந்து எழுந்து எதுவும் வரவில்லை. கமல்நாத் கழண்டு போனது இருக்கட்டும், சிந்தியா போனது இருக்கட்டும், அவங்க அந்த தேர்தலில் வந்து லூஸ் பண்ணது இருக்கட்டும், ஒருவேளை வந்து அன்னோட ரிசல்ட்ஸையும் இதையும் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அவங்க exit polls, what if exit polls are true அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும் தானே.
இப்போ நான் இதுல
நீங்க இப்ப தமிழ்நாடு நம்ம சொல்றோம், தமிழ்நாடு வந்து குறைஞ்சிருக்கு, எனக்கு வந்து தமிழ்நாட்டுல டீவியேஷன்ஸ் இருக்கு, எப்படிங்க பாஜக 16 ஜெயிக்கும்ன்றது கூட விடுங்க, அதிமுகவை விஞ்சி எப்படி ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஒரு எக்ஸெப்ஷனை வந்து மார்க்கர் ஃபார் ஆல் ஸ்டேட்ஸ் நம்ம வைக்க முடியாது இல்லையா?
எஸ்,
மத்திய பிரதேசல Congress வளரல, அப்ப மத்திய பிரதேசல கம்மியா வரும் அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு வந்து நம்ம என்ன சப்ஸ்டான்ஷியேட் பண்ண முடியும்?
இந்த வாக்குக்கணிப்பு Exitpoll முடிவுகள் சரியா இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்தோம்னா அதுக்கு ஒரே காரணம் முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளுடைய எந்த முயற்சியும் செல்ஃப் எடுக்கல, அல்லது
வரலன்னா வரலன்னா
இந்த Exitpoll அப்படியே நடக்குது. ஒரு 385 இல்ல 350 இவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி வாங்குறாங்கிற நம்பர் உண்மைன்னா எதிர்கட்சிகளினுடைய மொத்த பிளானும், அதாவது பாஜக களத்துல என்ன வேலை பார்த்திருக்காங்களோ அந்த வேலைக்கு எந்த விதமான தகுதியான வேலையும் எதிர்கட்சிகள் பார்க்கல அப்படிங்கிற ஒரு புள்ளிக்கு நம்ம நகர்ந்தாகணும்.
ம் ம்
ஆனா ஒரு 10 ஆண்டு கால ஆட்சிக்கு எதிராக ஒரு அணியை திரட்டும் போது இந்த டஃப் ஃபைட் கூட கொடுக்கல.
ம்
நீ ஒரு 55ல இருக்காங்க Congress, அவங்க 100க்கு அவங்க ஆட்சி அமைக்கிறதுலாம் அடுத்த பிரச்சனை. அவங்க 55ல இருந்து 100க்கு வர்றது ஏதோ ஒரு வகையில அவங்க முன்னேறி இருக்காங்க, இல்ல Congress ஓட அந்த முயற்சிகளுக்கு ஒரு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம ஒரு நம்பருக்கு வரணும்.
ம் ம் ம்
என் கேள்வி, இந்த 55ல இருந்து அவங்க 100க்கு வந்தாங்கன்னா அந்த 50 அவங்க எங்கேருந்து எடுப்பாங்க?
ம் பாஜக தான் எடுத்தாகணும்.
மாநில கட்சிகள் எடுக்க முடியாது.
மூணாவது கட்சி எடுக்க எடுக்க முடியாது.
என்ன சிக்கல்னா, மாநில கட்சிகள்ட்ட இருந்து Congress 50 எடுக்க முடியாது.
ம்
ஏன்னா பெரும்பாலான மாநிலங்கள்ல பாஜக ஆளாத இடங்கள்ல மாநில கட்சிகளும் Congress கூட்டணியில் இருக்காங்க.
ம்
ஸோ நீங்க 50 ஏறுறீங்கன்னு வச்சுக்கிட்டா கூட 350ல இருந்து 300 நீங்க குறையணும்.
லாஜிக் லாஜிக்.
எந்த அடிப்படையில் இவங்க எல்லாருமே Congress உக்கு 2014ல வாங்கின 40ஐயோ 2019ல வாங்கின 54ஐயோ மென்ஷனே பண்ணல.
ம் ம் ம்
இவங்க எல்லாரும் ஸ்டார்ட் பண்றது 70ல ஸ்டார்ட் பண்றாங்க.
Congress க்கு.
Congress குறைந்தபட்சமா 70ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. 70ல இருந்து 90 100 இடங்களை Congress வாங்கும்னாலே எப்படியா BJP 350 தொடுங்கிற நியாயமான கேள்விக்கு நம்மள்ட்ட பதில் இல்லை.
இப்போ இந்த டேட்டா வந்து ஒரு மாதிரி ஒரு ஹைப்ல கொடுக்கப்பட்ட ஒரு டேட்டாவா இல்ல ப்ராப்பர்லி கால்குலேட்டட் மிஸ்இன்ஃபர்மேஷன் நினைக்கிறீங்களா?
ப்ராப்பர்லி டிசைன்டு மிஸ்இன்ஃபர்மேஷன் நான் நினைக்கிறேன். It's not even it's calculated. நான் கால்குலேட்டர்னா கூட ஒரு லாஜிக் வேணும் உங்களுக்கு.
ஏங்க இப்படி சொல்றீங்க, ஒருவேளை அசியூமிங் இதே ரிசல்ட் வந்து அப்படியே ரெப்ளிகேட் ஆகி கரெக்டா வருதுன்னா அப்போ உங்களோட ஸ்டாண்ட் பாயிண்ட் என்னவா இருக்கும்?
இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகும், எதிர்கட்சிகளுடைய இவ்வளவு நீண்ட நெடிய பயணத்துக்கு பிறகும், ஒரு 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியை பார்த்த பிறகும் மக்கள் வந்து இல்லை எங்களுக்கு Modi தான் வேணும், பாஜக தான் ஆட்சி வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பீப்புள் டிசர்வ்ஸ் நான் நினைக்கிறேன். இந்த மக்கள் பாஜக ஆட்சிக்கும் Modi ஆட்சிக்கும் தகுதியானவர்கள். அவங்க அடுத்த 5 ஆண்டுகளை அனுபவிக்க கடமைப்பட்டவர்கள் நான் நினைக்கிறேன். ஏன் நீங்க அந்த டிசிஷனை தவிர வேற நீங்க எனக்கு எதிர்கட்சிகள் சொல்ல போறதா நான் நம்புற ஓட்டு எந்திரம், இவிஎம் இவற்றின் மீது எனக்கு இந்த ஒரு லார்ஜர் ஸ்கேல்ல இவிஎம்ல பெரிய ஃப்ராட் பண்ண முடியும் நான் நம்பல.
ம்
ஒரு இடங்கள்ல நீங்க மிஞ்சி போனா மார்ஜினை மாத்துறதுக்கு ஏதோ ஒரு மிஷின் ரெண்டு மிஷினை பண்ண முடியுமே தவிர ஒரு பெரிய லார்ஜர் ஸ்கேல்ல நடத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை.
எனக்கு
இதெல்லாம் தாண்டி நான் அதுல குறுக்கிட விரும்புற ஒண்ணு, பாஜகவினுடைய கனத்த மௌனம் நீண்ட இந்த 7 ஃபேஸ்லயுமே பிரதமர் Modi யை விட்டு தள்ளுங்க, அவருடைய பிரச்சாரம் அவர் பண்ணிதான் ஆகணும்.
ஆ ஆ
பிரதமர் Modi யை தவிர இந்த பாஜக மிஷினரியோட ஃபங்க்ஷனரியோட பெரிய வன்முறை இல்லாத பெரிய வழக்கு ஒரு ஒரு ஒரு
ம் வழக்கமான பாணியில் இல்லாத ஒரு அவுட்கிரை இல்லாம ஐயோ எங்களை அடித்து விட்டார்களே என்ற இது இல்லாத.
ஒரு ஒரு சந்தேக நிழல் வந்து மொத்த தேர்தலையும் நடந்தது.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு நெல்சன். இப்ப 2004ல வந்து வாஜ்பாய் அவங்களுடைய கவர்மெண்ட் விழுவதற்கு முன்னாடி இந்தியா ஷைனிங், இந்தியா ஒளிர்கிறதுன்ற பிரச்சாரம் வந்து மிக பயங்கரமாக எடுத்து வைக்கப்பட்டது. For the first time maybe பாஜக வந்து தமிழகத்தில் உள்ளார வந்து பயங்கரமா வந்த விளம்பரம் வந்து அதுதான் சொல்லலாம். எங்க பார்த்தாலும் இந்தியா ஒளிர்கிறது ஒளிர்கிறது, அதே அந்த ஆரஞ்சு கலரு ஒளிர்கிறது, இந்தியா ஒளிர்கிறது ஒளிர்கிறதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
எஸ், ஒளிர்கிறதுங்க.
கரெக்டா அந்த எலெக்ஷன் அங்க தோத்து போனாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்திருந்த எக்ஸிட் போல்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து இந்தியா ஒளிர்கிறது, பாஜக வாஜ்பாய் வந்து நல்லா ஆட்சி கொடுத்திருக்கிறார், நல்லா இது பண்ண போறார், அவங்க மேல பெரிய அலிகேஷன்ஸ் கிடையாது. அதாவது 2014ல வந்து Congress ஃபேஸ் பண்ண 2G allegations மாதிரியான அலிகேஷன்ஸில் எதுவுமே சிக்காத வாஜ்பாயும் இருக்கக்கூடிய அத்வானியும் இருக்கக்கூடிய பாஜக பெரிய தோல்வியை வந்து தழுவி இருந்தது. நீங்க சொல்ற இந்த மௌனத்தை வந்து நான் அதனோட பொருத்தி பார்க்கிறது கரெக்டா தவறா?
கரெக்ட்.
அந்த மாதிரியான ஒரு மௌனத்திற்கான அந்த ஒரு காம் ஃபேஸ் அமித்ஷாவும் Modi யும் கிட்டத்தட்ட அத்வானி அண்ட் வாஜ்பாய் இருந்த அந்த ஃபேஸ்ல இப்ப இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
எஸ், எடுத்துக்கலாம், தாராளமா எடுத்துக்கலாம். எனக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இன்னொன்னு நீங்க கேட்ட இந்த what if இந்த Exitpoll தான் ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டா வருது அப்படின்னா, இவங்க தெரியாமையே பண்ண ஒண்ணு வந்து பாஜக தவிர மற்ற எல்லா கட்சிகளையும், நான் பாஜக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளையும் சேர்த்தே, தெலுங்கு தேசமோ அல்லது தெலுங்கு தேசம் வந்து பாஜக கூட்டணியில் இருக்காங்க, ஜெகன்மோகன் ரெட்டி, நவீன் பட்நாயக் மாதிரி பாஜக கூட்டணியில் அல்லாத மாநில கட்சிகளுக்கும் சேர்த்து அவங்க ஒரு அரசியல் டார்ச் அடிக்கிறாங்க பாஜக.
எந்த மாதிரி?
இந்த டார்ச்ல என்னன்னா, எங்களுடைய வெற்றி இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு அவங்க காமிக்க போறாங்கன்னா, பாஜகவுக்கு எதிராக மற்ற எல்லா கட்சிகளையும் அணி திரட்டுகிற வேலை ஒரு தேர்தலுக்கு ஒரு ஓரிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம பண்ணியிருந்திருக்கணும். அதை நம்ம பண்ணாம தவறிட்டோங்கிறத எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. எதிர்கட்சிகளை இவங்க ஒருங்கிணைக்க போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த தேர்தல் ஒருவேளை பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அது ஒருபோதும் Congress இன் தோல்வியாக இருக்காது.
அப்போ நீங்க சொல்றதை வச்சு அப்படியே நான் புரிஞ்சுக்கிறதுனா, it was not BJP versus Congress, it was BJP versus state states எடுத்துக்கலாமா?
எஸ், it's நீங்க இப்படியே எடுத்துக்கலாம்.
State parties, state parties.
It's BJP versus state. ஒரு ஒரிஜினல் தான் அர்த்தம். இந்த ஸ்டேட் பார்ட்டிஸ் வந்து இனி வந்து தங்களது இன்னும் சொல்ல போனா, இந்த ஒருவேளை இந்த வெற்றி கிடைச்சா கூட, இந்தியா கூட்டணி வெற்றி கிடைச்சு ஒரு 272க்கு பதிலாக ஒரு 280 90 ஆட்சி அமைஞ்சா கூட, ஒரு வலுவான எதிர்கட்சியா பாஜக உட்கார்ந்து பெரிய எந்த விஷயங்களையும் அந்த 5 ஆண்டுகளை செய்ய அனுமதிப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் பாஜக ஒருவேளை மீண்டும் ஜூன் 4 ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் ஒரு வலுவான எதிர்கட்சி கூட்டணியை அவங்க சந்திக்க போறாங்க. அது கடந்த 10 ஆண்டுகள் மாதிரி எளிதா இருக்க போறதில்லை. நேருவுக்கு பிறகு ஒரு ஒரு நபர் மூன்றாவது முறையாக பிரதமராகிறார் அப்படிங்கும்போது, நேருவை இந்த எக்ஸ்ட்ரீம்ல வச்சீங்கன்னா நீங்க Modi யை அந்த எக்ஸ்ட்ரீம்ல வைக்கணும். Modi யை அந்த எக்ஸ்ட்ரீம்ல வைக்கிற ஒரு வாய்ப்புக்கு இந்தியா தயாராகிறது என்றால் இந்தியா அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்களுக்கும் தயாராகிறது என்றே பொருள். நீங்க இப்போ
புரியுது, இல்ல புரியுது. அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராதுன்னு புரிஞ்சுக்கிறேன்.
இந்தியா கூட்டணியை ஒரு மார்ஜினல் வெற்றியில கொடுத்து உட்கார வச்சீங்கன்னா, நான் இதுதான் சொன்னேன், இதுதான் எங்களுக்கு உறுதியான தலைவர் வேணும் அப்படின்னு சொல்லி 2029 அந்த கார்டை திரும்ப அவங்க பிளே பண்றதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. மூணாவது முறையாக பிரதமராக Modi யை பதவியேற்க வைப்பது என்பது இந்தியா கடந்த 80 ஆண்டுகளாக இறுகி கிடந்த ஒரு வடிவத்திலிருந்து ஒரு நெகிழ்த்துகிற ஒரு வடிவத்துக்கு நகர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் பாஜக உருவாக்கி கொடுக்கும். ரொம்ப இலகா மாநில கட்சிகள் உறுதி பண்ணுவாங்க. பாஜகவினுடைய வருகை, பாஜக Congress ங்கிற ஒரு பைபோலர் ஒன்றை இந்தியாவில் உருவாக்குச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த வடிவத்தை பாஜக இந்த தேர்தலில் வெற்றி பெறும் பட்சத்தில் அது மாறும்னு நான் நம்புறேன்.
இது இந்தியாவோட டைனமிக்ஸை மட்டும் அல்லாமல் பாஜக இனி எப்படி செயல்பட போகும் அப்படின்ற டைனமிக்ஸையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டா ஜூன் 4 இருக்கலாம் இல்லையா?
எஸ்.
அசியூமிங் இவங்க இந்த ரிசல்ட் படி போகும்படி. எனக்கு இன்னும் ஒரு சுருக்கமான ஒரு கேள்வி. இவ்வளோ தூரம் பாஜக என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்திருக்கோம். முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் தான் சொல்லணும். ரொம்ப தரம் தாழ்ந்த, பிலோ the belt போகக்கூடிய, ரொம்ப ஆபாசமான பெண்களை வந்து தவறாக சித்தரிக்கக்கூடிய சொற்களை வந்து ஒரு பிரதமரே பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சாரம் வந்து நம்ம பார்த்திருக்கோம். அதையெல்லாம் தாண்டி இப்போ கெஜ்ரிவால் வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனை ஆனாலும் நான் இப்போ ஜெயிலுக்கு போய் தானே ஆகணும், எங்க அம்மாவை பார்த்துக்குங்கன்னு நெக்குருகி பேசக்கூடிய ஒரு இடத்த டெல்லி மாதிரியான ஒரு பவர்ஃபுல் பிளேஸ்ல கெஜ்ரிவால் மாதிரியான ஒரு பவர்ஃபுல் பர்சன் ஃபீலிங் ஸோ பவர்லெஸ்ன்னு சொல்ற ஒரு வீடியோவை நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்கும்பொழுது எந்த விதமான சலனத்தையும் ஏற்படுத்தாத பாஜக நவீன் பட்நாயக்கை தாக்குவதற்காக வி கே பாண்டியன் அவரை வந்து தமிழர் சொல்லியே இழிவுபடுத்துறது, வி கே பாண்டியன் இழிவுபடுத்தல, தமிழரே அவர், தமிழரே அவர் என்ற ஒரு இழிவான சொல்லாக இது பண்றது, தயிர் சாதத்தை வாழையில ஊத்தி சாப்பிட்றாரு, அவங்களுடைய ரெகுலர் உணவு உத்தப்பா களியா ஏதோ ஒண்ணு, அதை வந்து இவர் தோசையாக்கிடுவாரு அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரமா ஒருத்தவங்களோட கல்ச்சரலாகவும் ஸ்டேட் அட்டானமியும் அடிச்ச பாஜகவுடைய இந்த இந்த வீரியத்தை வந்து தாங்கக்கூடிய திண்மை வந்து யாருக்கும் இல்லையா? இந்த வலு யாருக்கும் இல்லையா?
நான் இந்த கேமை நான் எப்படி திருப்புறேன். ஒரு நீண்ட நெடிய வரலாறு கொண்ட RSS சித்தாந்தத்தினுடைய அரசியல் முகமா நீங்க பாஜகவை நினைச்சீங்கன்னா, இந்த தேர்தல் வெற்றி ஒருவேளை உங்களுக்கு இப்ப கிடைச்சிச்சுன்னா அது அதிலிருந்து விலகுகிறதுன்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட RSS சித்தாந்தம் வந்து இந்த 385 அவங்க அட்டைன் பண்ணாங்கன்னா, 350 அவங்க அட்டைன் பண்ணாங்கன்னா, இல்ல சிங்கிள் மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா RSS ரூட்ல இருந்து பாஜக விலகுது. நான் உறுதியா
எப்படி எப்படி
ஒரு நேரடியா ஒரு நீங்க ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிற ஒரு வார்த்தையை ஒரு நாளும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச மாட்டார். இங்க அடிப்படையில் நமக்கு ஒரு அந்த கட்சியை அவர் மேல நடவடிக்கை எடுக்கலாம், அவரை கைது பண்ணலாம், சிறைக்கு சொந்த கருத்துன்னு சொல்லலாம்.
சொந்த கருத்துன்னு சொல்லலாம்.
ஆனா ஒரு தலைவர் பேச மாட்டார். ஆனா ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்ல இருக்கிற ஒரு நபரை ஒரு தெருமுனை கூட்டத்து பேச்சாளர் பேசுகிற மாதிரியான ஒன்றை அனுமதிக்கிற ஒரு தலைமை இருக்குல்ல. குறைஞ்சபட்சம் நம்ம நடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு மேடைக்காக நடிக்கிறோம்னா கூட இப்படி நடிங்க, நல்லவங்க விஷயம் தான் போடுவோம்.
நல்ல வேஷம் தான் போடுவோம்.
ஆனால் நீங்கள் எல்லாவற்றையும் துறந்து விட்டு வந்து நிக்கிறதுங்கிற ஒரு காலை ஈவன் அது ஒரு RSS ஐடியாவே இருக்காதுன்னு நான் நம்புறேன். நீங்க நேரடியா போய் ஒரு பிரதமர் முஸ்லீம்கள்லாம் அவங்க சொத்தை எடுத்துக்குவாங்களா, நீங்க ரெண்டு மாடுவாசி எடுத்துட்டு போயிடுவாங்களாங்கிற இந்த ஸ்கிரிப்டை ஒரு நாளும் ஒரு பிரதமருக்கு RSS எழுதி கொடுத்திருக்காதுன்னு நான் நம்புறேன்.
மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்களா? காரியம் மத்தவங்களுக்கு தான் கொடுத்துருப்பாங்க.
இல்ல, அது காரியமா நடக்குமே தவிர அதை காரியமா பேச மாட்டாங்க. அதுவும் ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிற ஒரு நபர் மூணாவது முறையா பிரதமரா வரப்போறவருங்கிறது நமக்கு அவர் எதிரியாகவே இருந்தாலும் கூட எதிரியோட பலத்தை நம்ம மதிப்பிடுவோம் இல்ல, இது அவ ஸ்டைல் இல்லையா அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா.
ம் ம் ம்
உண்மையிலே பாரத பிரதமருடைய 7 கிட்ட தேர்தல் பிரச்சாரங்கள்லையும் பயன்படுத்தப்பட்ட வாசகங்கள், அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்த PR team, இது எதுவுமே RSS தணிக்கைக்கு உட்பட்டதா நான் நினைக்கல.
ம்
அது வந்து தணிக்கைக்கு, அந்த தணிக்கை தேவைப்படாத ஒரு இடத்துக்கு Modi போயிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
ம் ம் RSS மீறி போய் விட்டாரா?
இல்ல RSS தள்ளி வச்சுட்டான். மீறிங்கிற வார்த்தை வந்து ஒரு கிளாஷை உருவாக்குது.
ம்
நான் தள்ளி இந்த வெற்றியை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க தள்ளிடுங்க அப்படின்னு சொல்ற ஒரு தெரியும்.
எலக்டோரலி என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியுன்றது.
அப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்க வந்து அப்படி ஒரு வாய்ப்பு உருவாகுமானால் RSS கூட பாஜக வீழ்த்துவதற்கான எல்லா வேலைகளையும் செய்வாங்கன்னு நான் நம்புறேன்.
ம் ம்
இது கைண்ட் ஆஃப் ஒரு மாதிரியான
கேட்ச் 22.
இல்ல பொலிட்டிக்கல் ரிவர்ஷன் மாதிரி இருக்கலாம்.
ம்
ஆனா ஒரு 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 நீண்ட நம்ம RSS பத்தி பேசும்போது ஒரு 100 வருஷம் வரலாறு இருக்குல்ல.
ம்
நீங்க ஒரு திராவிடர் கழகம் போய் ஜெயலலிதாவை ஆதரிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்தது இல்ல.
ம்
அவங்க ஜெயலலிதாவை ஆதரிச்சாங்கிற தலைப்பு செய்தி, டீடைல்ஸ் இந்த டெவில் சொல்லுவாங்க, டெவில்ஸ் இந்த டீடைல்ஸ் சொல்லுவாங்கல்ல.
இல்ல இல்ல அவங்க ஆமா ஆமா ஆமா
அப்ப ஒரு சித்தாந்தம் இப்படி நகர்ந்து போறதுக்கு
இடஒதுக்கீட்டுக்காக அவர் எடுத்த முடிவுகளை ஆதரிச்சாங்களோ ஒழிய ஜெயலலிதாவை நாங்க முழு முழுதா ஆதரிக்கிறேன்னு.
ஆதரிக்கல. எஸ். இன்னொன்னு, பாஜக இப்போது கிளப்பி இருக்கிற மொழிவாரி மாநிலங்களுக்கான உரிமைகள் பத்தி பேசியிருக்கிறது. மாநிலங்களை மொழியா ட்ரீட் பண்ற இந்த அணுகுமுறையே RSS அணுகுமுறை இல்லை நான் சொல்றேன். நீங்க ஒரிசால போய் தமிழர் ஆளலாமாங்கிற இந்த கேள்வியை ஒரு நாளும் RSS அனுமதிக்காது. நீங்க இந்த புள்ளி வந்து
ம் இவர் இந்தியர் தான், இவர் எங்க வேணா ஆளலாம்.
ஒடிசாவை ஒடிசாக்காரனாகவும் தமிழ்நாட்டுக்காரனை தமிழனாகவும் மலையாளியை கேரளானாகவும் பார்க்கிற இந்த பார்வையே ஆர்எஸ்ஓட பார்வை இல்லையே. நீங்க ஒரு ஆர்எஸ் ஸ்கூல்ல இருந்து வந்த ஒரு நபர் இந்த பேச்சை அனுமதிக்கு இல்ல, ஒரு ஷாக்கால இருந்து படிச்சுட்டு நீங்க எல்லாரும் இந்தியர்கள், ஒரே நாடு, நம்ம பெரும்பான்மையான அவங்க ஒரு பொலிட்டிக்கல் எனிமின்னு அவங்க ஒரு இஸ்லாமியர்களையோ கிறிஸ்தவர்களையோ ஃபிக்ஸ் பண்ண பிறகு
எனக்கு தெரியாது போன இந்தியர் யாவரும் என் உடன் பிறந்தோர் அப்படின்னு இல்ல. இல்ல இந்துவுக்கு வந்து ஒரு முஸ்லீமை தான் வச்சிருக்காங்களே ஒழிய இந்த ஸ்டேட்டுக்காரனுக்கு இந்த ஸ்டேட்டுக்காரன் எதிரின்றது இது வரைக்கும் அவங்க வச்சது இல்லைன்னு சொல்றீங்க.
ஆக்சுவலா அது வந்து Congress அணுகுமுறை. நீங்க கர்நாடகாவும் தமிழ்நாடும் அடிச்சுக்கிற போது Congress வந்து அரவணைப்பாங்க.
ஆமா,
இந்த மாநிலங்களுக்கு இடையிலான மாநில மொழியை ஆதரிக்கிற இந்த மொழிகள் வாயிலாக அரசியலை முன்னகர்த்துறதுங்கிறது கிட்டத்தட்ட Congress செஞ்சுக்கிட்டு இருந்தது. பாஜக முதல் முறையா மதத்திலிருந்து இல்ல இது ரொம்ப நாள் போகும் போல எங்களுக்கு தோணல, அதனால நாங்க இதை கையில் எடுக்கிறோங்கிற வாய்ப்பு இருக்கலாம். இதே ஒரு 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 நீண்ட பார்வையில பார்க்கும்போது இதெல்லாம் முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் அசியூமிங் இவங்க வரும் பட்சம் தான். கடைசியா ஒரு கேள்வி, ஒருவேளை வந்து ஐக்கிய குஜரால் தேவேகவுடா இருந்த சமயத்துல இருந்த மாதிரியான அரசியல் சூழல்கள் இப்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்ல, இது நான் வந்து இதை உறுதியா நம்புறேன். இன்னைக்கு வந்திருக்கிற வாக்குக்கணிப்பு முடிவுகள் அப்படியே பிரதிபலிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பட் இந்த நம்பர்ஸ் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இது எப்படி கூட்டினாலும் ஒரு 600-700 போகுது, அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை. அல்லது இந்தியா கூட்டணி ஒரு பெரும்பான்மையை சமாளி எதிர் வந்து ஹங்கு அல்லது BJP ரோல். இந்த ஹங்குங்கிறது வந்து போஸ்ட் எலெக்ஷன்ஸ் வந்து Congress ஹங்குங்கிற வார்த்தை வந்து பாஜகவுக்கு எதிரானது மட்டும் இல்லை, பாஜகவுக்குள்ள உள்ளேயே அப்படி ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு தொங்கு நாடாளுமன்ற
ஏன்னா இது ஏன் கேட்கிறேன்னா, இந்த டாபிக் வரும்பொழுதே இப்போ நீங்க சொன்ன மாதிரி போஸ்ட் எலெக்ஷனுக்கான முஸ்லீம்களுக்கான அந்த சமிக்ஞை கொடுத்த மாதிரி இருக்கு ஒன்று.
எஸ்
இன்னொன்னு இவங்க பேசும்பொழுதே என்ன பண்றாங்க, இதே பத்திரிகையாளர்கள் இதே இந்த எக்ஸிட் போல்ஸ் எடுத்தவங்க எல்லாம் சொல்லும் பொழுதே பிரசிடென்ட் யாரை ஆட்சி அமைக்க கூப்பிடுவாரு, உடனே பாஜக கூப்பிடுவாரா, ஒருவேளை பாஜக வராத பட்சத்தில் Congress கூப்பிடுவாரா, ஒரு வாரம் ஆகுமா, குதிரை பேரம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃப்ராய்டியன் ஸ்லிப்பாவே அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இவங்களுக்கு மெஜாரிட்டி வரல என்றால் அல்லது ஒரு இழுபறி இருக்கும் என்றால் யாரை கூப்பிடுவாங்கன்ற பாயிண்டை நோக்கி இதுக்கு முன்னாடி போகாத பாஜக சப்போர்ட்டர்ஸ் கூட இப்ப நகர்ந்திருக்காங்கன்னு எனக்கு தோணுது.
கிட்டத்தட்ட அவர்கள் இந்த வார்த்தையை எடுக்கிறதே அவங்க நம்புற எக்ஸிட் போலுக்கு எந்த வகையிலும் பொருந்தி போல. 350 எடுக்க போகிற போது குடியரசுத் தலைவர் யாரை அழைப்பாருங்கிற பேச்சே தேவையில்லையே. நீங்க இந்நேரம் என்னைக்கு பதவியேற்புலான்னு பிக்ஸ் பண்ணிருக்கலாமே.
யாரு பிரதமர் போர்ட்போலியோ சொல்லியிருப்பாங்களே யூஸ்வலா, நான் தான் போர்ட்போலியோ, இவர் அதாகிறார் இதாகிறார்.
யார் இந்நேரம் வந்துருக்கும். நமக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் பாஜக அடுத்து வந்து ராணுவ தளபதியோட பதவியை நீட்டிச்சிருக்காங்க. ஒரு ராணுவ ஆட்சி வந்துன்னா ஒரு ட்ரம்ப் வந்து நான் அதிபர் மாளிகையில உட்காந்துக்கிட்டு நான் எந்திரிச்சு வெளில போக மாட்டேன், என்னை தூக்கி வெளில போடுங்கன்னு சொன்ன மாதிரியான காட்சிகளை ஒருபோதும் இந்தியா பார்க்காது நான் நம்புறேன். அதுக்கான வாய்ப்பு இல்லை. எதிராக அவங்க பெரும்பான்மை பெற்று பெரும்பான்மை ஆட்சி அமைச்சிருவாங்க. பெரும்பான்மை பெறாமல் தேர்தலுக்கு பிறகு ஒரு குதிரை பேரத்தில் பாஜக ஈடுபடும் பட்சத்தில் அந்த ஆட்சி நீண்ட நாள் நீடிப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஒருவேளை Congress இப்படி ஒரு குதிரை பேரத்தில் ஈடுபட்டு பாஜக அல்லாத Congress தலைமையிலான ஒரு ஆட்சி அமைஞ்சால் 5 ஆண்டுகள் அந்த ஆட்சி முழுமையாக நடக்குங்கிறது எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை.
ஒரு கூவத்தூர் லெவல், அகில இந்திய கூவத்தூர் காட்சிகளும் நடக்க தயாராகலாம்.
நம்ம தயாராகலாம். பாபா மக்கள் என்ன நினைச்சிருக்காங்கிறது ஜூன் 4.
இறுதியா முடிக்கிறதுக்கு முன்னாடி லாஸ்டா ஒன் வேர்டுலயோ ஒன் சென்டென்ஸ்லயோ உங்களுக்கு பதில் மட்டும் சொல்லிடுங்க. ஒரே ஒரு நிறுவனம் மட்டும் 24 இடத்துல அதிமுக ஜெயிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம்.
ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக அது இருப்பதனால் கேரளாவில் 2, கர்நாடகாவில் 2, ஆந்திராவில் 2, ஒரு 12 மாநிலங்கள்ல அவங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது 24 தொகுதிகளை வெல்வதற்கு எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு.
சாத்தியக்கூறுங்க
பக்கத்துல 2 இன்னொரு 0 போட்டீங்கன்னா 240 எதிர்கட்சியாக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
240 ஜெயிச்சிருவாங்க.
நன்றி.
நன்றி நன்றி.